வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது செம்பருத்தி வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செம்பருத்திலே அடுக்கு செம்பருத்தியை எப்படி நம்ம பதியம் வச்சு வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லாமே எங்கள் வீட்டில் உள்ள வெரைட்டிஸ் ஆஃப் செம்பருத்தி. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிய முறை வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் உள்ள அடுக்கு செம்பருத்தி தான் பதிய முறையில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த அடுக்கு செம்பருத்தி செடியிலேருந்து தான் நம்ம குச்சை வந்து கட்டிங் முறையில் நம்ம வந்து பதியம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஹெல்த்தியான குச்சை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த செம்பருத்தி செடி வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன க்ரோ பேக்கில் வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கின செம்பருத்தி செடி தாங்க. ஸோ நம்ம வந்து குச்சை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ நுனியை வந்து இந்த மாதிரி லைட்டாக சீவி விட்டுக்கோங்க. கட் பண்ண குச்சை நம்ம நடுவு செஞ்சிடலாங்க. மண் கலவை பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண மாதிரி தான் செம்மண், கொக்கோபீட்டு, கம்போஸ்ட்டு ஈக்குவல் ஷேரிங்கில் எடுத்துகிட்டு ஸோ அதில் நம்ம வந்து இந்த குச்சை நடுவு செஞ்சிடலாங்க. ஸோ ஆல்ரெடி இது கூட சேர்ந்த இன்னொரு குச்சை கட் பண்ணியிருந்தோம். அந்த குச்சை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வாளியில் ஸோ நம்ம நடுவு செஞ்சுருக்கோம். அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். நடுவு செஞ்ச தொட்டியை ஒரு நிழலான பிளேஸில் வைக்கணுங்க. இது ஒன்றரை வாரம் கழித்து எடுத்த வீடியோங்க. பார்த்திங்கன்னா அந்த நடுவு செஞ்ச குச்சி வந்து நல்லா க்ரோத்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வந்து வேர் விட ஆரம்பிச்சிருக்கும். வாளியில் வச்ச குச்சை பாருங்கள், நல்ல க்ரோத்து கொடுத்துருக்கு, வேர் விட்டுருக்கும். ஸோ இதை நம்ம வேறு தொட்டியில் மாற்றணும்னு நெசசரி கிடையாது. ஸோ இந்த தொட்டியிலே இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த தொட்டியில் நடுவு செஞ்சேன். அதனால் அப்படியே இருக்கட்டும். நம்ம சின்ன தொட்டியில் குச்சாக தான் வச்சுருந்தோம். அந்த குச்சி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கிளைகள் விட்டு ஸோ பார்த்திங்கன்னா வேர் அழகாக விட்டுருக்கு. ஸோ நான் மண்லேருந்து வேரை மெதுவாக டேமேஜ் ஆகாமல் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், வேர் அழகாக விட்டுருக்கு. ஸோ இந்த வேரை அடிபடாமல் எடுத்துட்டோன்னா நம்ம ரீபாட் பண்ணிக்கலாங்க. வேறு தொட்டியில் நம்ம கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ வச்சோன்னா மறுபடியும் ரீக்ரோத் ஆயிரும். ஸோ வேறு அடிபடாமல் நம்ம எடுக்கணும் மண்ணிலேருந்து பிரித்து எடுக்க போகும்போது. வேறு தொட்டியில் நடுவு செஞ்சிடலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மண்கலவை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் மண்கலவையை பற்றி நம்ம ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கோம். ஸோ பார்க்கலைன்னா அதை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மண்கலவையில் நம்ம நடுவு செஞ்சோம்னா கண்டிப்பாக ரீக்ரோத் ஆயிருங்க செடி வந்து. நம்ம நடுவு பண்ணியாச்சுங்க, ரீபாட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ஒரு செடி இருந்தால் போதும், அந்த செடியிலேருந்து பல கிளைகள் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நிறைய செடிகளை நம்ம உருவாக்கலாங்க. செம்பருத்தி செடி வளர்ப்பு முறை பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து வெயில் அதிகமாக தேவைப்படுங்க. ஸோ வெயில் நல்லா படுற இடத்துல தான் செம்பருத்தி செடியை வைக்கணுங்க. ஸோ அது அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து காலையிலையும் வெயில் சீசனில் ஈவினிங்கும் ஊற்றலாம். லீஃபில் படுற மாதிரி தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க.
அப்புறம் வந்து செம்பருத்தி செடி வந்து நீங்கள் நம்ம நார்மலாக காய்கறி கழிவு, வீட்டில் உள்ள காய்கறி கழிவு வைக்கலாம், பழக்கழிவு வைக்கலாம், அப்புறம் தொழு உரம் வைக்கலாம். ஸோ இதை வச்சாலே போதும். நீங்கள் வேறு ஒன்றும் பெருசாக மெயின்டைன் பண்ணணும்னு நெசசரி கிடையாது. அப்புறம் வந்து செம்பருத்தி செடி பார்த்திங்கன்னா மாவு பூச்சி தாக்குதல் இருக்குங்க. இந்த மாவு பூச்சி தாக்குதலுக்கு வந்து வீக்லி ஒன்ஸோ இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸோ நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்தா போதும். வேப்பெண்ணெய் கரைசலை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. மற்றபடி சத்து குறைபாடில் அந்த இலைகள்லாம் வந்து எல்லோ கலரில் மாறிடும். ஸோ அப்படி மாறும்போது நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மந்த்லி டூ டைம்ஸ் வந்து நீங்கள் காய்கறி கழுவி வச்சா போதுங்க. இவ்வளோ தான் செம்பருத்தி செடியை பற்றின தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.